ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு அத்தியாயம் 6 விஸ்வரூபத்தின் சிருஷ்டி பதம் 6. ஹிரண்மயச புருஷ சகஸ்ர பரிவத்சரான் ஆண்டகோச்ச உவசாப்சு சர்வ சத்வோபப்ரும்ஹித. மொழிபெயர்ப்பு. ஹிரண்மயன் எனப்படும் பிரம்மாண்டமான விராட் புருஷர் 1000 தேவ ஆண்டுகளுக்கு பிரபஞ்ச நீரின் மேல் வாழ்ந்தார். அனைத்து ஜீவராசிகளும் கூட அவருடன் ஒடுங்கி கிடந்தன. பொருளுரை. பகவான் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் புகுந்த பிறகு பிரபஞ்சத்தின் பாதி நீரால் நிரப்பப்பட்டது. நம் கண்களுக்கு புலப்படக்கூடிய கிரக அமைப்புகள், விண்வெளி முதலானவை மொத்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி மட்டுமே ஆகும். பிரபஞ்ச தோற்றம் நிகழ்வதற்கு முன்பும் பிரபஞ்சத்திற்குள் விஷ்ணு பிரவேசித்த பிறகும் 1000 தேவ ஆண்டுகளுக்கு அனைத்தும் நீடிக்கின்றன. மகத் தத்துவத்தின் கர்ப்பத்திற்குள் புகுத்தப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் பிரம்மா பிறக்கும் வரை கர்ப்போதகசாயி விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி கிடக்கின்றன. பிரம்மா பிரபஞ்சத்தில் தோன்றிய முதல் ஜீவராசியாவார். அவரிலிருந்துதான் மற்றெல்லா தேவர்களும் உயிரினங்களும் பிறக்கின்றன. மனு மனித குலத்தின் தந்தை என்பதால் மானிட வர்க்கம் சமஸ்கிருதத்தில் மானுஷ்ய என்றழைக்கப்படுகிறது. வெவ்வேறு உடல் தகுதிகளை கொண்ட மானிட வர்க்கம் பல்வேறு கிரக அமைப்புக்கிடையில் பரவியுள்ளது. ஹரே கிருஷ்ணா.